அது இயல்பா உள்ளிருந்து தானா வரணும். மை வச்சு வசியம் பண்ணீங்க, ட்ரெஸ் தைச்சு டிராமா போட்டீங்க. What happen? எல்லாம் அம்மா பாசத்துக்கு முன்ன ஊத்திக்கிச்சா? அத்தனை பேர் முன்ன அவ அம்மா நான் தான்னு அவ இன்னைக்கு பேசாமலே சொல்லிட்டா. அதான் என் மீனாட்சி, அஞ்சலியோட மீனாட்சி. நான் நினைச்ச பேரு கூட வைக்க விடாம சதி பண்ணி பேர் வச்சீங்க. ஸ்மைலி பேபில ஃப்ளோக்ல உங்க பக்கம் திரும்பிட்டா. இப்ப மூஞ்சில அடிச்ச மாதிரி உங்களை மேடை விட்டு துரத்தி அனுப்பனால அது அவ அம்மாக்கு கிடைக்க வேண்டிய மேடைன்னு என் மீனாட்சிக்கே புரிஞ்சிருக்கு. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க முத்தழகு, பசியாத்துனா அம்மா இல்ல, நீங்க ஜஸ்ட் ஆயாமாதான், நான் தான் அம்மா. இப்போ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது. ஆ, வெளியில வாங்க சொல்றேன்.
ஏய் அஞ்சலி, உன்ன
ஏங்க? ம்ஹும்.